காட்பாடியில் மாணவர்களை மத ரீதியான படத்திற்கு அழைத்து சென்றுள்ளார் கிறிஸ்துவ பாதிரியார். என்ன ஒரு சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, காட்பாடி பகுதியில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவ நிர்வாகம் நடத்தக்கூடிய தனியார் பள்ளிகள்ல இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள், அது மட்டும் அல்லாம கல்லூரி மாணவர்கள் மாணவிகள், இவங்களை எல்லாத்தையும் வந்து ஆஹ் ஃபேஸ் ஆஃப் ஃபேஸ்லெஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு கிறிஸ்தவ கன்னியாஸ்திரியினுடைய படம் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அந்த படத்தை அனைவரும் பார்த்தாக வேண்டும் அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்தப்படுவதாகவும், இவர்களை வந்து அந்த படத்திற்கு தான் மாணவர்களை அழைத்து செல்வதாகவும் வந்து ஒரு புகார் எழுந்துள்ளது. குறிப்பாக ஒரு பாதிரியார் வந்து இந்த மாதிரி மாணவர்களை அழைத்து செல்லக்கூடிய ஒரு வீடியோ வந்து சமூக வலைதளங்கள்ல வைரலாகி இருக்கிறது. இது எப்படி நீங்க வந்து கட்டாயப்படுத்தி மாணவர்களை கொண்டு செல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்து முன்னணி இதற்கான கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார்கள்.
திரு மகேஷ் அவர்கள் இதற்கான அந்த கண்டனத்தை தெரிவித்ததாக நாம் பார்த்தேன்.
ஆமா
அவர் தொடர்ந்து இந்த மாதிரியான பல உண்மைகளை வெளிக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு நமது பாராட்டுக்கள். எதை கவனிக்கணும் அப்படின்னு பார்த்தா, இது சினிமாவோட மட்டுமல்ல. இதுக்கு முன்னாடி சினிமா திருவிழா பள்ளிக்கூடத்துல நடத்தணும் அப்படின்னு சொல்லி அரசாங்கம் கிளம்பிச்சு.
ஆமா
ஓடாத சினிமா இவங்களுக்கு வேண்டப்பட்ட சினிமாவுக்கு பசங்கள்கிட்டயே காசு வாங்கினாங்கன்னு ஒரு பிரச்சனை வந்தது. இது பெரிய பிரச்சனையானதுக்கப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமாக கைவிடப்பட்டதுங்கிறதையும் பார்த்தோம். இப்ப சமீபத்துல கிறிஸ்தவ நிறுவனங்கள், குறிப்பாக இப்ப நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் திரு குற்றாலநாதன் அவர்கள் இந்த விஷயத்தை வெளியில கொண்டு வந்தார். என்னன்னா, ஒரு பள்ளிக்கூடத்துல வந்து உணவு திருவிழா, அந்த உணவு திருவிழால அசைவ சாப்பாடை போட்டு எல்லாவனையும் சாப்பிட வச்சாங்க. ஆனா அங்க வந்து சைவ பிள்ளை வாழ்கள் அதிகம் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடங்கிறதுனால அவர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. எப்படியா நீ பள்ளிக்கூடத்துல உணவு திருவிழா நடத்தலான்னு பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் அது முடக்கப்பட்டது. ஆனா எவ்வளவோ பள்ளிக்கூடங்கள்ல இது நடத்தப்பட்டிருக்கிறதுங்கிறதையும் பார்க்கணும். இப்ப எவன் பிளேட்ல எது இருக்கணும்னு சொல்லக்கூடிய அந்த கமலஹாசனா அந்த ஆள் பேரு இப்ப ஏதோ எம்பி ஆயிருக்கா அப்படி இல்ல.
ஆமா.
இப்ப என் பிளேட்ல என்ன இருக்கணுங்க கூடிய பள்ளிக்கூடத்துல உள்ள ஹெட்மாஸ்டர் எப்படிடா முடிவு பண்ணணும்னு அவன் கேட்டானா? கேட்கல. இதே மாதிரி குஜராத்லயும் இந்த உணவு திருவிழாவை நடத்தியிருக்கான். அப்ப இந்த கிறிஸ்தவ பயிலுக்கு பள்ளிக்கூடத்துல நீ பள்ளிக்கூடத்துக்கு பாடம் தானே சொல்லி கொடுக்கணும், அதுக்கு தானே நீ கவர்மெண்ட்ல இருந்து நீ பர்மிஷன் வாங்கியிருக்க. நீ உன் சித்தாந்தத்தை வைக்கிறன்னா நீ உன் செமினரியில நடத்து, நீ பொதுமக்களுக்கு கல்வி கொடுக்கறேங்க கூடிய பேர்ல உன் இதெல்லாம் நீ திணிக்கப்படாது. இப்ப இந்த உணவுங்க கூடியது எப்படின்னா, இந்த நாட்டு மக்களுக்குள்ள சிந்தனை, பழக்க வழக்கங்கள், பண்பாடு இதை அழிச்சு மாத்தணும், கிறிஸ்தவனுக்கு சாதகமாக மாத்தணும். இதற்கான ஒரு யுக்தியாக பல் இந்த இந்த உணவு திருவிழா நடத்துறது, இந்த சினிமா நடத்துறது, இதெல்லாம் இதோட நோக்கம் இதுதான். அதனாலதான் நான் என்ன சொல்றேன்னா, இந்த பயல்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய எய்டை அரசாங்கம் கட் பண்ணா ஒரு பயலும் பள்ளிக்கூடம் நடத்த மாட்டான்.
ஏன்னப்பா அந்த பணத்தை வந்து அரசாங்கமே அதை நீ நடத்திட்டு போயேன் பள்ளிக்கூடத்தை, எதுக்கு இவன்கிட்ட கொடுக்கணும்? இவன் மதம் மாத்துறதுக்கு நீ ஏன் இன்சென்டிவ் கொடுக்கணும்? ஏன்னா இதுக்கு முன்னாடி பாருங்க, கட்டாய கல்விங்கக்கூடியது ஏதோ நம்ம நாட்டுல ஏதோ இவனுக்கு திராவிடம் வந்தது அங்க படிப்பே வந்ததுன்னு புழுகிட்டு திரியறான். ஏன்னா நேரு வந்த அப்புறம் தான் படிக்க தொடங்கினா இன்னொரு புழுகும் புழுகுவான். இந்த நாட்டுல இருக்கிற கல்வியை கெடுத்ததே வெள்ளைக்கார கிறிஸ்தவன். நான் இது ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன். இந்த மெட்ராஸ் பிரசிடென்சிலே லட்சத்துக்கு மேற்பட்ட பள்ளிக்கூடம் இருந்ததுங்கக்கூடியதை மெக்காலே வரத்துக்கு முன்னாடி தாமஸ் மன்ரோவே தான் அறிக்கையில சொல்லியிருக்கான். வெள்ளைக்காரன் இந்த நாட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த நாட்டுல எழுத்தறிவும் கல்வியும் குறைந்தது அப்படின்னு நான் சொல்லலை. காந்தி போய் இங்கிலாந்துல பேசும்போது இதை சொன்னார். அதனால இப்ப நான் சொன்னோம்னா நான் ஏதோ ஆர்எஸ்எஸ் காரன் சொன்னேன்பீங்க. அப்ப காந்தி அப்ப ஆர்எஸ்எஸ் காரங்க லிஸ்ட்ல சேர்த்துட்டேங்கன்னா எங்களுக்கு பிரச்சனை இல்லை. காந்தி தான் சொன்னாரு வெள்ளைக்காரன் வந்து கெடுத்தாம்னு. அப்படி வெள்ளைக்காரன் இந்த கல்வியை கெடுத்து கொண்டிருந்த காலத்துல ஒரு ஹிந்து ராஜா இருந்தார். எங்க இருந்தாருன்னா திருவிதாங்கூர்ல இருந்தார். அதாவது இன்னித்த கன்னியாகுமரி, கேரளால உள்ள தெற்கு பக்கம் செங்கோட்டை தாலுகா, இதெல்லாம் சேர்ந்து திருவிதாங்கூர். அங்க அப்பவே கட்டாய கல்வி என்பதை கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு கன்னியாகுமரி மாவட்டம் தான் தமிழ்நாட்டுல வந்து லிட்ரஸி அதிகம் இருக்குன்னா அதுக்கு காரணம் அந்த ஹிந்து ராஜா. கிறிஸ்தவ பாதிரி அல்ல, கிறிஸ்தவ மிஷனரி அல்ல. கட்டாய கல்வியை கொண்டு வந்தது அந்த ஹிந்து ராஜா. அந்த ஹிந்து ராஜா கட்டாய கல்வியை கொண்டு வந்த உடனே பல கிறிஸ்தவன் என்ன பண்ணாம்னா பள்ளிக்கூடத்தை அரசாங்கத்திட்ட சரண்டர் பண்ணானா, தொட்டு இல்லாம எங்களால நடத்த முடியாதுன்னு. அதனால இந்த கிறிஸ்தவனுக்குள்ள யோக்கியதை தான். அரசா நான் அரசாங்க பணத்துல இவன் பள்ளிக்கூடம் நடத்துவான், ஆனா இவன் இவனுக்குள்ள கருத்தை இது பண்ணுவான். அதே நேரத்துல அரசாங்கம் நீ வந்து ஆர்டிஇல எல்லா அவனுக்கு சீட்டு கொடுன்னா கொடுக்க மாட்டான், இது என்ன மைனாரிட்டி கேரக்டரும்பான். ஸோ அதனால இவனுக்கு வந்து இது கிறிஸ்தவம் சே நடத்தும் சேவை நிறுவனங்கள் எல்லாத்துக்குள்ள நோக்கம் மதம் மாற்றம் தான். காந்தி சொன்னது it is conversion that lands, அதுதான் அதோட நோக்கம்னார். Finally social service is a bait but conversion is the hook that lands the fish. இது காந்தியோட ஸ்டேட்மெண்ட். இது கல்வி நிறுவனங்களை இதற்காகவே நடத்துவது. அப்ப இப்போ மதம் மாற்றத்தை டைரக்டா பண்றதுக்கு கல்யாணம் இப்ப வெள்ளைக்காரன் ஆட்சி இல்லை, இவன் நாட்டுல பத்து பேர் கேள்வி கேட்பான். அப்ப என்ன பண்றது? மதம் மாற்றத்திற்கு ஏதுவாக சமுதாயத்தில் ஒரு கருத்தியலை பரப்புவது. இப்ப தமிழ்நாட்டுல வந்து இப்ப இந்த மைனாரிட்டி கமிஷன்ல சேர்மனா ஜோ அருண்னு ஒரு பாதிரி இருக்கான். இந்த ஆளு ஒரு ஓப்பனாவே ஒரு பேட்டி கொடுக்குறான். என்ன அப்படின்னு சொன்னா, இந்த சோசியல் சர்வீஸ் சோசியல் சயின்ஸ் இதுல எல்லாம் மிஷினரி ஐடியாவெல்லாம் நான் புகுத்தி இருக்கிறேன்.
அப்ப இது எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அங்கெல்லாம் கிறிஸ்தவத்தனத்தை புகுத்துவது, இதை இவர்கள் திட்டமிட்டு செய்கிறார்கள். இதெல்லாம் அவன் ஓப்பனா சொன்னது. அதோடு ஒரு அங்கம் இப்ப என்ன அப்படின்னு சொன்னா, ஃபேஸ் ஆஃப் the faceless. இதை நல்லா புரிஞ்சுக்கணும். ஃபேஸ்லெஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்?
முகம தெரியாதவர்கள்.
முகம் தெரியாதவர்களின் முகம் அப்படின்னா சமுதாயத்தில் எல்லாம் நாசமா போயிருக்கு, ஆனா அவர்களுக்காக பாடுபடுவது ஒரு கிறிஸ்தவ பாதிரி,
ஒரு ம் ம்
நன் பாதிரிச்சி அப்படின்னு வச்சுக்கோங்களேன் தமிழ்ல. இப்ப இந்த மாதிரி ஒரு டைட்டில்ல கொடுக்கும்போது அப்ப இந்த சமுதாயம் ஒரு கொடுமைப்படுத்தக்கூடிய சமுதாயம். இந்த என்னெல்லாம் மெசேஜ் கன்வே ஆகுதுன்னு பாருங்க. அப்ப இந்த கொடுமைப்படுத்தப்பட படுத்துற ஒரு சமுதாயத்தை காப்பாற்றுவதற்கு வந்தது ஒரு கிறிஸ்தவன். அப்ப இது மத பிரச்சாரம் இல்லாம என்னது? இப்ப பள்ளிக்கூடத்தை நடத்தக்கூடிய நீ மத பிரச்சாரத்துக்கு குழந்தைகளை கூட்டு போனேன்னா இது எந்த விதத்துல நியாயம்? ஏண்டா ஒரு சர்க்குலர் அனுப்பிச்சிய, என்ன ப்ரோக்ராம் பள்ளிக்கூடத்தில் நடத்தினாலும் எங்க சிஏ எங்க சிஇஓட்ட சொல்லணும், எது நடத்தினாலும் எங்களுக்கு தெரியணும்னு சொன்ன இல்லை.
ஆமா,
ஏன் இப்போ இந்த சிஓவும் டிஓவும் இப்போ நோட்டீஸ் விடுவீங்களா அந்த கிறிஸ்தவ பள்ளிக்கூடத்துக்கு? விடணும்ல, நியாயத்துக்கு விடணும்ல, இப்போ நோட்டீஸ் விடணும்ல.
நிச்சயமாக, கண்டிப்பா.
அப்ப நீ இங்க இப்ப நான் கேட்கிற கேள்வி இது என்னன்னா, ஆர்எஸ்எஸ் கேம்ப் நடக்குது, ஸ்கூல்ல இருக்கிற குழந்தைகளை வச்சு ஒன்றும் நடத்தலை, ஸ்கூல் காலியா இருக்கு, அந்த ஃபெசிலிட்டியை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். அதுக்கு என்னெல்லாம்டா பேசினிய? இப்ப பள்ளிக்கூடத்துல உள்ள பழ பசங்களையே நீ கூட்டு போறியே, அப்ப இதுக்கு நீ சீல்லடா வைக்கணும் நம்பிட்டு பள்ளிக்கூடத்தையும். அப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்கிறது. தமிழ்நாடு அரசுக்கு சொந்தமான அனைத்து விஷயங்களையும் மதம் மாற்றத்திற்காக பயன்படுத்துகிறது, கோயில் உட்பட. அதே நேரத்துல கிறிஸ்தவ நிறுவனங்கள் கேட்கக்கூடிய கோரிக்கைகள் எல்லாம் செய்து கொடுக்கிறது. இப்ப நம்ம இதை எதோட பார்க்கணும் அப்படின்னா, இப்ப கொஞ்சம் கிறிஸ்தவ பயிலுகள்லாம் அடுத்து எங்களுக்கு விஜய் தான் சிஎம் ஆக போறாரு, எங்க கிறிஸ்தவ ஜோசப் விஜய் தானே, அந்த ஜோசப் விஜய் சிஎம் ஆக போறதுனால அம்புட்டு கிறிஸ்தவனும் இப்ப அந்த பக்கம் சரியிற மாதிரி இருக்கான். இது திமுகவுக்கு பயம் கொடுத்துருச்சு. பயம் கொடுத்த உடனே இப்ப வந்து கிறிஸ்தவன் என்னடா யோசிக்கிறான், இதுதான் நமக்கு சரியான நேரம், கிறிஸ்தவ ஓட்டு உனக்கு வேணும்னா நாங்க என்ன வேணாலும் செய்வோம், எனக்கு நீ ஆதரவு தெரிவிச்சிரு, இல்லைன்னா நான் உன் ஜோலியை முடிச்சிருவேன்னு இப்ப திமுகவை கிறிஸ்தவ மிரட்டுறான். இப்ப ஏற்கனவே பல ஊழல்கள் பல அயோக்கியத்தனம் பண்ணி மக்கள் மத்தியில கெட்ட பேர் வாங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த அரசுக்கு இப்ப இருக்கிற இந்த மைனாரிட்டி ஓட்டு போயிடுச்சுன்னா அடுத்த எலெக்ஷன்ல சோலி முடிஞ்சது. அதனால வேற வழி இல்லை. இன்னைக்கு திமுக பாதிரியார் காலில் சரண் அடைஞ்சாச்சு. கிறிஸ்தவனுக்கு தெளிவா தெரியும், டேய் நம்ம இல்லாட்ட உன்னால ஜெயிக்க முடியாதுடா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து அவன் வந்து திமுகவை மிரட்டி உள்ளக விஷயங்கள் எல்லாத்தையும் சாதிச்சுக்கிட்டு வர்றான்.
ஏன்னா இது உங்க ரெண்டு பேருக்குள்ள உள்ள ஓட்டு பிரச்சனை, மதவாத அரசியல். இதுக்கு அப்பாவி ஹிந்துவும் அப்பாவி வேற மக்களும் ஏன் அவஸ்தைப்படணும்? அப்போ இந்த அரசு மதவாத அரசியலுக்காக ஒரு மாணவனின் உரிமையை பறித்திருக்கிறது. கருத்தியல் திணிப்பை இந்த அரசு ஒரு மதவாத சக்திக்காக செய்து வருகிறது. அப்ப இது மதச்சார்பின்மை கோட்பாட்டுக்கு விரோதமானதா இல்லையா?
நிச்சயமாக
அப்படின்னு சொன்னா இந்த அடிப்படையை தவறிய ஒரு அரசு தொடரலாமா கூடாதா?
தொடரக்கூடாது.
கூடாது இல்ல. நீங்க தானே செக்யுலருங்கக்கூடியதே பின்னாடி தான் சேர்க்கப்பட்டது கான்ஸ்டியூஷன்லயே. சரி, அதை மாற்றக்கூடாது அப்படின்னு நீங்க தான் சொல்றீங்க. இப்ப நீங்களே அதுக்கு விரோதமா போனா இப்ப எப்படி? அப்ப செக்யுலருக்கு ஒரு டெஃபினேஷன் சொல்லுங்க. அப்ப செக்யுலர்னா என்ன? ஹிந்துக்களை ஒழிப்பது செக்யுலரிசம், அவ்வளவுதானே?
அப்படிதான் இருக்கு இன்னைக்கு.
அப்படிதானே அதுக்கு அர்த்தம்? அப்படின்னு சொன்னா ஹிந்துக்கள் தங்களை தற்பாதுகாத்துக் கொள்வதற்கும் இந்த கான்ஸ்டியூஷன்ல ஒரு இது இருக்குல்ல, வழி இருக்குல்ல. இப்ப இந்த செக்யுலரிசத்தை யாரு காப்பாற்ற போறா? எல்லாருக்கும் நோட்டீஸ் அனுப்பிச்சு இல்லை. பாரம்பரியம் பாரம்பரியமாக தமிழகத்தில் கொண்டாடப்படுவது ஆயுத பூஜை.
ஆமா
இதை போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டாடப்படாது, கவர்மெண்ட் ஆபீஸ்ல கொண்டாடப்படாதுன்னு சர்க்குலர் அனுப்பிச்சு இல்லை.
ஆமா,
ஏன்டா இப்ப பள்ளிக்கூட குழந்தைகளை கூட்டு போயிருக்கானேடா கிறிஸ்தவ படத்துக்கு, இப்ப சர்க்குலர் எங்கடா போச்சு உனக்கு? அப்ப ஹிந்துக்களை இன அழிப்பு செய்யக்கூடிய இந்த அரசாங்கம் இப்ப அதை முன்னாடி வந்து ஒவ்வொரு ஆஸ்பெக்ட்ல அதை பண்ணிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து இப்ப டைரக்டா இப்ப கிறிஸ்தவன் என்ன சொல்லிட்டான், எலெக்ஷன் வருது, விஜயா உனக்கா, நீ என்ன வேணாலும் சொல்லு, எனக்கு எப்படியாவது நீ ஓட்டு போட்டுரு அப்படின்னு இவன் காலில் போய் விழறான். நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்னு அவன் இப்ப கிளம்பியிருக்கான். இப்போ ஹிந்துக்கள் இப்போ ஒன்றுபடாமல் இருந்தாச்சுன்னா இந்த இன அழிப்பு தொடரும். ஹிந்து வாக்கு வங்கி ஏன் அவசியம் என்பதை வீரத்துறவி ராமகோபாலன் அவர்களும் ஐயா தாணுலிங்க நாடார் அவர்களும் ஆரம்பத்துல சொன்னது எவ்வளவு பெரிய ஒரு வேத மந்திரம், வேத வாக்குங்கிறதுக்கு இந்த செய்தி ஒரு உதாரணம். இப்ப ஹிந்து வாக்கு வங்கி என்று ஒன்று இருந்திருந்தாச்சுன்னா இந்த சட்டமீறல் என்று நடந்திருக்குமா?
நடந்திருக்காது.
அதனால ஹிந்து வாக்கு வங்கியை உருவாக்குவதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். ஹிந்து வாக்கு வங்கின்னு சொன்னா பிஜேபிக்காக வேண்டிதான் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஹிந்துக்கள் ஒற்றுமையாக இருந்து ஹிந்து கோரிக்கைகளை முன் வச்சாச்சுன்னா எல்லா கட்சிகளும் ஹிந்துத்துவம் பேசும். ஏன்னா என்னோட கருத்து இதுல ரொம்ப தெளிவான கருத்து. பிஜேபி ஒண்ணு இந்துக்களுக்கு ஆதரவான கட்சி கிடையாது, அது இந்துக்களுக்கு துரோகம் செய்யாது அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. அதுலேயும் சில தலைவர்கள்லாம் துரோகம் செய்கிறார்கள். பாருங்க, ஒரு சின்ன உதாரணம். முலான் சையத் அலி அப்படின்னு ஒருத்தன் இருக்கான் பாளையங்கோட்டையில, பழைய அல்லுமா கேடர், மேல பல கிரிமினல் கேஸ் இருக்கு, பல பினாமி சொத்தெல்லாம் வச்சிருக்க. அப்படி இந்த பினாமி சொத்தெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இவரை பத்தி பல அவங்களும் கவர்மெண்ட்டுக்கும் பல இதெல்லாம் இருக்கும்ல, அவங்க இதெல்லாம் கண்டுபிடிச்சு விட்டாங்க. பிஜேபியிலிருந்து ஒரு தலைவர் தான் அவரை காப்பாற்றி விட்டுருக்காராம் மேலே சொல்லி அப்படின்னு ஒரு செய்தி நமக்கு அரசல் புரசலாக வருது. அப்போ நம்ம எதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, கொள்கை அடிப்படையில் இந்த கட்சி நமக்கு துரோகம் செய்யாது. ஆனால் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அட்லீஸ்ட் மேலே சொல்லி சரி பண்ணுவாத முடியும், வேற இடங்கள்லாம் அதுவும் முடியாது. அதனால இது வந்து நமக்கு ஹிந்துக்களுக்கு ஆதரவான கட்சி. அதனால ஹிந்து வாக்கு வங்கின்னா பிஜேபின்லாம் நினைக்காதீங்க தயவு செய்து. ஹிந்துக்கள் தெளிவாக இருந்தாச்சுன்னா எந்த கட்சியும் ஹிந்துத்துவம் பேசும். அதை தான் நான் ஹிந்து வாக்கு வங்கின்னு சொல்றது. அதனால இன்னைக்கு நடந்திருக்கக்கூடியதுங்கக்கூடியது அடிப்படை விதிமீறல். அது மட்டும் இல்லாம ஒரு மாணவனுக்குள்ள ஆஹ், ஒரு மேல ஒரு கருத்தியல் திணிப்பு, இது இதன் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அப்படி இந்த நடவடிக்கை எடுக்க தவறியாச்சுன்னா அந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய அஃபீஷியல்ஸ் அவர்களும் இந்த திருட்டுக்கு உடந்தை என்பதை நம்ம உறுதியாக தெரிஞ்சுக்க முடியும்.